السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய உள்ளங்களை எல்லாம் மகிழ்விக்கும் வகையிலே புனித ரபீஉல் அவ்வல் மாதம் நம்மை வந்தடைந்திருக்கிறது. ரபீஉல் அவ்வல் என்றாலே முதல் வசந்தம் என்பதுதான் தமிழிலே பொருளாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு வழங்கிய புனித மாதம் ரபீஉல் அவ்வல் மாதம். இந்த மாதம் வந்துவிட்டாலே உலகத்தில் வாழ்கின்ற முஸ்லிம்கள் அத்தனை பேரும் ஆனந்தம் அடைகிறார்கள், குதூகலம் பெறுகிறார்கள். தங்களுடைய நன்றியை வெளிப்படுத்துகின்ற வகையிலே மௌலிது ஷரீஃப் ஓதுகிறார்கள். பள்ளிவாசல்கள் தோறும் வீடுகள் தோறும் மௌலிதை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். சவுதி நாட்டை தவிர, அது வஹாபிகளுடைய நாடு, மற்ற எல்லா நாடுகள், முஸ்லிம்கள் நாடுகள் உள்பட எல்லா நாடுகளிலும் மௌலிது ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள் மக்கள். அதே போல மீலாது நபி பெருவிழாவையும் கொண்டாடி கொண்டே இருக்கிறார்கள். மௌலிது என்றால் என்ன? பிறப்பு என்பது பொருள். மீலாத் அதுவும் பிறப்பு என்பதுதான் பொருளாகும். வார்த்தை இரண்டாக இருந்தாலும் மீனிங் ஒன்று தாங்க. ஆனால் நம்முடைய வழக்கத்தில் மீலாதுன்னு சொன்னால் மக்களை ஓரிடத்தில் ஒன்று திரட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை பற்றி, அவர்களின் சிறப்பை பற்றி, அவர்களுடைய மாண்புகள் பற்றி கூறுவது இது மீலாது நபி விழா என்று வழக்கத்தில் நம்ம சொல்கிறோம். மௌலிது என்றால் என்ன? கவி நடையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படிக்கிறோம் அல்லவா, அதற்கு மௌலிது என்கிறோம் நம்முடைய வழக்கத்திலே. ஆனால் மௌலித் மீலாத் பொருள் பிறப்பு என்பதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை பற்றி சொல்வதால் அதற்கு அந்த பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களின் பிறப்பை பற்றி மட்டும் சொல்லப்படுவதில்லை. அவருடைய சிறப்புகள் என்ன, அவருடைய வாழ்க்கை நடைமுறைகள் என்ன, அவருடைய நற்குணங்கள் என்ன, எல்லாவற்றையும் பேசப்படுகிறது. ஆனாலும் பிரதானமானது அவருடைய பிறப்பு தானே. அவர்கள் பிறந்ததால் தானே இத்தனை சிறப்புகள். ஆகவேதான் பிறப்பு என்கின்ற பொருள் தருகிற மீலாத் மௌலித் என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை பற்றி கூறுவது என்பது இறைவன் குர்ஆனிலே சொல்லி தந்ததுதான். அவருடைய பிறப்பை பற்றி இறைவன் குர்ஆனிலே பல இடங்களிலே கூறுகிறானே.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை பற்றி நம்ம சொன்னா என்னங்க பிதஅத்தை செய்றீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொன்னது பிதஅத்தா? அல்லாஹ் தஆலா எத்தனை இடங்களில் இன்னும் சொல்ல போனால் மனிதனை இந்த மண்ணுலகிலே அனுப்பி வைப்பதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை பற்றி இறைவன் பேசியிருக்கிறான். ஆலமுல் அர்வாஹிலே அல்லாஹ் குர்ஆனிலே அதை சொல்லி தந்தான். வஇது அஹதல்லாஹு மீசாக்கன் நபியின் லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் வ ஹிக்மத்தின். அல்லாஹ் அந்த மலக்குமார்கள் அதே போல நபிமார்கள் இவர்களெல்லாம் இருந்தார்கள் அல்லவா ஆலமுல் அர்வாஹ்ல. அந்த ஆலமுல் அர்வாஹ்ல நபிமார்களை அழைத்து வைத்து கொண்டு ஒரு ஒப்பந்தம் செய்கிறான். மீசாக்கன் நபியின், நபிமார்களிடத்திலே ஒரு ஒப்பந்தம். என்னது? உங்களிடம் ஒரு இறை தூதர் வருவார். அதற்கு முன்பாக இறைவன் சொன்னது லமா ஆத்தைத்துக்கும் மின் கிதாபின் ஹிக்மத்தின், நபிமார்களே நான் உங்களுக்கு வேதத்தை கொடுப்பேன், அதே போன்று ஞானத்தையும் கொடுப்பேன். சும்ம ஜாஅக்கும் ரசூலுன் முசத்திகுல் லிமா மஅக்கும், உங்களிடம் இருப்பதை உண்மைப்படுத்துகின்ற ஒரு திருத்தூதர் வருவார் உங்களிடத்தில். அப்படி வந்தால் லதுமினுன்ன பிஹி வலதன்சுருன்னா, அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். இதை சொல்லிவிட்டு இறைவன் கேட்கிறான், கால அக்ரர்தும் வ அகதுத்தும் அலா தாலிக்கும் இஸ்ரி, இப்போது நான் உங்களிடம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா? அத்தனை நபிமார்களும் ஒருமித்த குரலிலே சொன்னார்கள், காலு அக்ரர்னா, இறைவனை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்று. இதை இறைவன் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை பற்றி, வருகையை பற்றி நபிமார்களுக்கு மத்தியிலே இறைவன் பேசினான். அப்படியானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை பற்றி முதல் முதலாக பேசியது இறைவன் தான். இன்னைக்கு நம்மெல்லாம் பேசுறோம் மீலாது மௌலிது அடிப்படையில். முதல் முதலாக இதை செய்தது யார்? இறைவன் தான். குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. அப்படியானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை பற்றி அல்லாஹு தஆலா நபிமார்களுடைய ரூஹுகளுக்கு மத்தியிலே பேசினான். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டி முடிச்சதுக்கு பின்னால பல துஆக்களை செய்யறாங்க. அந்த துஆக்களில் ஒன்றுதான் ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், இறைவனே இந்த மக்களுக்கு மத்தியிலே ஒரு திருத்தூதரை அனுப்பி வைப்பாயாக. யத்லு அலைஹிம் ஆயாத்திக்க, அந்த இறை தூதர் உன்னுடைய வசனங்களை ஓதி காட்டுவார்கள். யுஅல்லிமுஹுமல் கிதாப வல் ஹிக்மா, அந்த மக்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பார்கள். வ யுஸக்கீஹிம், அந்த மக்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட ஒரு திருத்தூதரை அனுப்பி வைப்பாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக அந்த மக்காவிலே பிறந்தாங்க. அப்படியானால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகை பற்றி, பிறப்பை பற்றி பேசியிருக்கிறார்கள், பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய கௌமுகளுக்கு சொன்னாங்க. அதே அல்லாஹ் குர்ஆன்ல தான் சொல்லி காட்டுறான். முபஷ்ஷிரன், ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க நற்செய்தியாக, முபஷ்ஷிரன்டா பஷாரத்து, நற்செய்தி சொன்னாங்க. பிர் ரசூலின், ஒரு திருத்தூதரை கொண்டு, யஅதி மின் பஅதி, எனக்கு பின்பு ஒரு இறை தூதர் வருவார், இஸ்முஹு அஹ்மத், அவருடைய பெயர் அஹ்மதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகையை பற்றி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சமூகத்துக்கு மத்தியிலே பேசினார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை பற்றி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசுனாங்கல்ல, குர்ஆன் சொல்லுதா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறப்பை பற்றி இறைவன் பேசினான். அதே போல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசினார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பேசினார்கள். இன்னொரு இடத்தில் இறைவன் சொன்னான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிடமிருந்து ஒரு இறை தூதர் வந்துவிட்டார் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறான். வருகை பற்றியது குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகை பற்றி பேசுகிறது. நாமும் வருகை பற்றி பேசுகிறோம். இது எப்படி பிதத்தாகும்? குர்ஆனிலே எது சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நாம் சொன்னால் பிதத்தா? பிதத்துன்னா என்ன அணுகுமுறை, அதுக்கு என்ன விளக்கம்? குர்ஆன் ஹதீஸை மாற்றமாக செஞ்சாதானங்க பிதாத்து. குர்ஆன்ல உள்ளதை சொன்னா எப்படிங்க பிதாத்து? அதே போல ஏன் நாம் மௌலிதி மீலா ஓதுகிறோம் என்றால் அதற்கு பல காரணங்கள் உண்டு. குர்ஆன் சொன்னதை செய்கிறோம். சில பேர் கூட சொல்லுவாங்க, ஏங்க மௌலிது ஓதுற நேரத்தில் குர்ஆனை ஓதலாம்ல, குர்ஆனை ஓதுனா அதிக நன்மை கிடைக்கும்ல. எவ்வளோ பெரிய தத்துவம் பாருங்க. பாமர்களை ஏமாற்றுவதற்கு இவர்கள் கையாளுகிற தந்திரத்தை பார்த்தீங்களா? ஆனால் அவங்க வந்து மௌலிதையும் ஓத மாட்டாங்க, குர்ஆனையும் ஓத மாட்டாங்க. அது ஒரு விஷயம். நம்ம மௌலிது ஓதும் போது மட்டும் இந்த நேரத்தில் குர்ஆனை ஓதலாம்ல, நன்மை அதிகம் கிடைக்கும்ல, நன்மை அதிகம் கிடைக்கும், சந்தேகம் கிடையாது. குர்ஆன் என்பது ஓதுவதற்கு மட்டும் வந்ததா, ஓதிய பிரகாரம் நடப்பதற்காகவும் வந்ததா? அதுதான் கேள்வி. வெறும் வாசிப்பதற்கு மட்டும் வந்ததா, வாசித்ததின்படி வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவதற்காகவும் வந்ததா? அதுதான் கேள்வி. ஒரு ஆள் குர்ஆன் ஓதுறாரு, அகீமுஸ்ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஓதிக்கிட்டே இருக்கிறாரு. எப்பங்க இவர் தொழுகிறது? அகீமுஸ்ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள், அகீமுஸ்ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஓதிக்கிட்டே இருக்கிறாரு. எப்ப இவர் தொழுகிறது? குர்ஆனை மூடி வைக்கணும், அப்புறம் தொழுவனு. அப்பதான் ஓதினார், ஓதிய பிரகாரம் நடக்கிறார். இப்படித்தான் ஒவ்வொன்று. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹ்வும் மலக்குமார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுகிறாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்களும் ஸலவாத்து கூறுங்க, சலாமும் சொல்லுங்க என்று அல்லாஹ் சொல்றான். குர்ஆனை ஓதுறாரு, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, ஸலவாத்து சொல்லுங்க, சலாம் சொல்லுங்க. இவர் ஓதிக்கிட்டே இருந்தா எப்ப இவர் ஸலவாத்து சொல்லுவது?
எப்ப இவர் சலாம் சொல்லுவது? ஓதுனாரா? குர்ஆன் மூடி வச்சாரா? அதுக்கு பிறகு என்ன செய்யணும்? மௌலிது ஓதணும், மீலாத நடத்தணும். அப்பத்தான் அல்லாஹ் சொன்னான்ல, நீங்க செலவாத்து கூறுங்க, சலாம் சொல்லுங்க, அதை அமுல்படுத்த முடியும். குர்ஆனை ஓதினோம், அல்லாஹ் சொன்னான் செலவாத்து ஓதுங்கன்னு, அதற்காக தான் மௌலிது ஓதுனோம். ஓதிக்கொண்டே இருந்தால் அமல் செய்ய முடியாது. அமல் செய்கிறோம் அந்த இடத்துல. இன்னொன்று அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி. நபி அவர்களே, அந்த மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, அல்லாஹ்வுடைய அருளும் வந்திருக்கிறது, அவனுடைய அருட்கொடையும் வந்திருக்கிறது. ஃபபி தாலிக ஃபல்யஃப்ரஹு, அவர்களுக்கு கிடைத்திருக்கிற அந்த ரஹமத்தை எண்ணி பார்த்து தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தட்டும் என்று இறைவன் குர்ஆனிலே கட்டளையிடுகிறான். இப்போ ரஹமத்து கிடைச்சிருக்கு, அந்த ரஹமத்து என்ன தெரியணும் அல்லவா? அதே குர்ஆனிலே தேடி பார்ப்போம். அல்லாஹு தாலா இன்னொரு இடத்துல சொல்றான்ல, வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபி அவர்களே, உங்களை அகிலத்தாருக்கு ரஹ்மத்தாக அனுப்பி வைத்தோம். ஒரு வசனம் சொல்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்து என்று, இன்னொரு வசனம் கூறுகிறது ரஹ்மத்தை எண்ணி பார்த்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்கள் என்று. ஆகவேதான் மௌலிதி மீலாத் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாக கிடைத்தார்கள். அந்த ரஹ்மத்தை எண்ணி பார்த்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும், குதூகலம் அடையணும். அதற்காகத்தான் நம்ம மீலாது பெருவிழாவில் பார்ப்பீங்க, ஊர்வலம் போவாங்க, கொடிகள் கட்டுவாங்க. காரணம் என்ன? மகிழ்ச்சியின் வெளிப்பாடு. எப்பவும் போலவே இருந்துட்டா கல்யாணக்கார வீட்டில் அலங்காரம் செய்கிறீங்கல்ல, ஏன்? அது மகிழ்ச்சி உள்ள வீடு என்பதால் தானே. பெயிண்ட் அடிக்கிறீங்க, அது செய்றீங்க, இது செய்றீங்க. அதே போல் மகிழ்ச்சி எப்பவும் போல அந்த அன்னைக்கு இருந்தோம்னு வைங்க, மகிழ்ச்சி எங்க? அந்த அன்னைக்கு நாம் புத்தாடை புனைய வேண்டும், அத்தர் பூசணும், ஊர்வலம் போகணும். அப்பதான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும்னு அர்த்தம். எல்லாம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ் சொன்னதுனால தாங்க அந்த மீலாது நபி விழா. அது மட்டுமல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வதுக்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்தை எண்ணி பாருங்கள். இன்னொரு இடத்துல இறைவன் சொன்னான், வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ், இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத்தை பிறருக்கு எடுத்து கூறுங்கள். இந்த உலகத்தில் எத்தனை நிஅமத்தை நம்ம பெற்றுக்கிறோம். உடல் ஆரோக்கியம் நிஅமத்து தான், உணவு, உடை, இருக்கும் இடம் எல்லாம் அல்லாஹ் தந்த நியாமத்து தான். குழந்தை செல்வங்கள் அல்லாஹ் தந்த நியாமத்து தான். எல்லாத்தையும் நினைச்சு பார்க்கணும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். ஆனால் இந்த நியாமத்துகளிலெல்லாம் பிரதான இடத்தை பெற்றது நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராக பெற்றது தான். அந்த நியாமத்திற்கு ஈடில்லை, இணையில்லை. ஏன்? அந்த நியாமத்து கிடைத்ததால் தான் நம்மை படைத்த ரப் இறைவன் யார் புரிந்து கொண்டோம். அந்த நிஅமத்து நமக்கு கிடைத்ததால் தான் நம்முடைய ரப்பை வணங்குகின்ற பாக்கியத்தை பெற்றோம்.
அந்த நிஅமத்து கிடைத்ததால் தான் இறுதி வேதம், அருள்மறை வேதம் குர்ஆன் நமக்கு கிடைச்சிச்சு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளோ நிஅமத்தாக இருக்கிறாங்க. அது இல்லைண்டா நம்ம படைத்த ரப்பு யார் தெரியாதுங்க. அவனை வணங்குகின்ற நற்பாக்கியம் கெட்டிருக்காதுங்க. உயர்ந்த வேதம் குர்ஆன் நமக்கு கிடைச்சிருக்காதுங்க. அப்படியானால் எவ்வளோ பெரிய நிஅமத்தாக இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சொல்றான், என்னோட நிஅமத்தை எண்ணி பாருங்கள். எண்ணி பார்க்கத்தான் மீலாது நபி விழா. இறைவன் உங்களுக்கு தந்த நியமத்தை பிறருக்கு எடுத்து சொல்லுங்க, அதற்காகத்தான் மீலாது நபி பெருவிழா. பிறருக்கு எடுத்து சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இந்த வசனத்தின் அடிப்படையிலே அமல் செய்வதற்காகத்தான் மௌலிது மீலாது. சும்மா இல்லை, என்ன நேரம் போகாமலே செஞ்சுட்டு இருக்கிறாங்க, இபாதத்து செய்கிறாங்கங்க. சரி, அவங்க இவங்க மௌலிது மீலாது கொண்டாடுறவங்க செய்யலை, இது வேணாம்னு சொல்கிறவங்க என்ன செய்கிறாங்க? நான் கேட்குறேன், இந்த வசனத்தை பிறகு என்ன செய்கிறாங்க அதை சொல்லுங்கள். எல்லாம் சொல்கிறாங்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்கண்டு. இங்கே என்ன மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க? அல்லாஹ் சொன்னான்ல, நான் தந்த நியமத்தை எண்ணி பாருங்க, பிறருக்கு சொல்லுங்கண்டு. எங்கே இவங்க செய்கிறாங்க? இவங்க செய்யலை, செய்கிறவங்களையும் பிதஅத்து பிதஅத்து பிதஅத்துங்கிற வார்த்தை இவர்களிடத்திலே மாட்டிக்கொண்டு என்னமாய் விழி பிதுங்கி நிற்குது தெரியுமா? அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் தான். அதே போல் ஸலவாத்து சொல்கிறோம்ல, மௌலித் சபை நீங்கள் உட்கார்ந்தா தெரியும் எவ்வளோ பெரிய எத்தனை தடவைகள் ஸலவாத்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் மன் ஸல்லா அலைய வாஹிதா, ஒருவர் என் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி அஷரா, அல்லாஹ் அவர் மீது 10 தடவைகள் ஸலவாத்து சொல்லுவான். அது மட்டும் இல்லைங்க, ஒரு தடவை என் மீது செலவாத்து சொன்னால் 10 தடவை அல்லாஹு தஆலா செலவாத்து சொல்கிறாங்கிறது ஒன்று. இன்னொன்று என்ன தெரியுமா? 10 பாவங்கள் அழிக்கப்படுகிறது, 10 படித்தரங்கள் உயர்த்தப்படுகிறது. நசாயிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்படின்னா எவ்வளோ பெரிய உயர்வு இருக்கிறது அந்த மௌலித் சபை ஓதுறதுனால. ஒரு மணி நேரம் உட்கார்ந்தா எவ்வளோ பெரிய நன்மைகளை அள்ளிக்கிட்டு வெளியேறாரு தெரியுமா? எவ்வளோ ஒரு பாக்கியத்தை பெறாரு. மஹப்பத்தின் வெளிப்பாடு, அன்பின் வெளிப்பாடு. நானும் அன்பு வச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தால் எப்படி வெளிப்படுத்துறது? குழந்தை மேலே அன்பு வச்சிருக்கிறோம், தூக்குறோம், வாருறோம், அணைக்கிறோம், முத்தம் கொஞ்சுறோம். ஏன்? நம் அன்பின் வெளிப்பாடு. இது எதையுமே செய்கிறதில்லை. என்னங்க இந்த குழந்தை மேலே உங்களுக்கு அன்பே இல்லையா? என் மனசுக்குள்ளே இருக்குதுங்கிறார் அவர். இதெல்லாம் செஞ்சால் தானங்க வெளிப்படும். சும்மா மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கேன், மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்கேன், குழந்தை தூக்குறது இல்லை, குழந்தை முத்தங்கிறது இல்லை, கொஞ்சுறது இல்லை, மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கேன். என்னது இது? என்ன அன்பு?
வெளிப்படுத்தணுங்க. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபா பெருமக்கள் இப்படி செஞ்சிருக்காங்களா? அவங்க அப்படி தான் கேட்பான். சஹாபா பெருமக்கள் செஞ்சிருக்கணும்ல, செஞ்சாங்களா? கேள்வி கேட்கறது. செஞ்சாங்க தான். நீங்கள் படிக்கிற ஹதீஸ் அதுக்கு என்ன செய்யறது? அல்ல படிச்சிருப்பீங்க புரியலை, அதுக்கு நாங்கள் என்ன செய்யறது? சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படித்தார்கள் கவி நடையிலே. இப்போ நம்ம மௌலிது ஓதுறோம்னு சொல்கிறோம்ல, இதை சஹாபா பெருமக்கள் செஞ்சிருக்கிறாங்க. அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படிச்சாங்க. வஃபீனா ரசூலுல்லாஹி யத்லு கிதாபஹு என்று தொடங்குகின்ற கவிதை வரிகள், எங்களும் இறைத்தூதர் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதி காட்டுகிற இறைத்தூதர் இருக்கிறார்கள் என்று புகழ்ந்து படிக்கிறாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க புகழ்ந்து படிக்கிறாங்க. ஹஜவ்த முஹம்மதன் ஃபஅஜப்து அன்ஹு வ இன்தல்லாஹி ஃபீ தாக்கல் ஜஸா. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த முஷ்ரிக்குங்க பார்த்து, எங்கள் உயிரிலும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையா நீங்கள் இகழ்ந்து படிக்கிறீர்கள், அதற்கு பதில் கொடுத்து நான் புகழ்ந்து படிப்பேன். அப்படி சும்மா படிக்கலைன்னா வஇன்தல்லாஹி ஃபீ தாக்கல் ஜஸா, நான் செய்கிற இந்த காரியத்திற்கு அல்லாஹ்விடத்திலே எனக்கு கூலி இருக்கிறது அப்படிங்கிறாங்க ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். சஹாபா பெருமக்கள் மௌலித் ஓதுனாங்களா? ஓதி இருக்கிறாங்களங்க. புகாரி முஸ்லீம் சொல்லுதுங்க. கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படிக்கிறாங்க. அதுல ஒரு வரி என்ன தெரியுமா? இன்ன ரசூல லநூருன் யுஸ்ததாஉ பிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகாசிக்கிற பேரொளியாக இருக்கிறார்கள். வஸாரிமும் மின் சுயூஃபில்லாஹி மஸ்லூலு, அல்லாஹ்வுடைய வாட்களில் உருவிய வாளாக இருக்கிறார்கள் எங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். படித்தது யாரு? கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு. ஹாக்கிம்லே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹாபா பெருமக்கள் செஞ்சாங்கங்க, அதை தாங்க நாங்களும் செஞ்சிட்ருக்கோம். இல்லாத ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்ல பிதாத்துன்னு சொல்லாதீங்க, சுன்னத்து. ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹாபா பெருமக்கள் கவிழ்நாடே போந்து படிக்கிறாங்க. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காது கொடுத்து கேட்குறாங்க, அதை ஏற்றுக்கொள்கிறாங்க, அங்கீகாரமாகி போச்சுல. ஹதீஸ்னா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது செய்தது அங்கீகாரம் வழங்கியது தானே. கவுலுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபிஅலுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தக்ரீருன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதெல்லாம் அங்கீகரிச்சுட்டாங்கல்ல, ஹதீஸ் ஆகி போச்சுல, சுன்னத்து ஆகி போச்சுல. அந்த சுன்னத்தை தாங்க நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சரி, அதே போல் மீலாத் அப்படிம்பாங்க சிலர். இப்போ நம்ம மீலாதுல சிலர் மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டிக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பேசுறது தானே, இதானே மீலாது. சஹாபா பெருமக்கள் செஞ்சது தானே, பள்ளிவாசலே செஞ்சாங்கல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகையை எதிர்பார்த்திருக்கிறாங்க சஹாபா பெருமக்கள். பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை தர்றாங்க. அந்த நேரத்தில் சஹாபா பெருமக்கள் பேசிக்கொண்டிருந்ததை காதால கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபா பெருமக்கள் என்ன தெரியுமா அவங்களுக்கு மத்தியில் பேசிக்கிட்டாங்க? அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான், சஃபியுல்லாவாக இருக்கிறாங்க. இன்னொரு தோழர் சொன்னாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹலீலுல்லா, அல்லாஹ்வின் நண்பராக இருக்கிறாங்க. இன்னொரு தோழர் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கலீமுல்லா, நஜியுல்லா, அல்லாஹ்வோடு பேசிய நற்பாக்கியத்தை பெற்றவங்களாக இருக்கிறாங்க. இன்னொரு தோழர் சொன்னாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரூஹுல்லா, கலிமத்துல்லா, அல்லாஹ்வின் வார்த்தையாக இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரூஹாக இருக்கிறாங்க. இப்படி பேசிக்கும் போது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. சொன்னாங்க, அருமை தோழர்களே, நீங்கள் பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்க தான் செஞ்சேன், நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சஃபியுல்லா தான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹலீலுல்லா தான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கலீமுல்லா தான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரூஹுல்லா தான். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்னொன்னையும் நான் சொல்றேன் கேட்டுக்கிறங்க. ஆனா ஹபீபுல்லா, நான் அல்லாஹ்வின் நேசராக இருக்கிறேன், ஹபீபுல்லா. அடுத்து சொல்றாங்க, அவ்வளு ஷாஃபியா, மறுமையிலே முதல் முதலாக ஷஃபாத் செய்யக்கூடியவன் நான். அவ்வளு முஷஃபஇன், சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவர்களிலும் முதல் நபராக நான் இருப்பேன். லா ஃபஹர், இதை பெருமைக்காக சொல்லவில்லை என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பெருமைக்காக சொல்லலை. அப்போ எதுக்காண்டி சொன்னாங்க? நமக்கு கேள்வி வருதுல்ல, சொல்கிறாங்க, சிறப்பை தான் சொல்கிறாங்க. நான் இது உங்கள் பெருமைக்காக இது சொல்லிக்கிட்டே இல்லை உங்களுக்கு. அப்போ ஏன் சொன்னாங்க? அல்லாஹ் சொன்னதுங்க, அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்தித். நபி அவர்களே, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நிஅமத்தை மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லுங்க என்று அல்லாஹ் கட்டளை போட்டிருக்கான். அந்த கட்டளையின் அடிப்படையில் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம். அப்போ தானே நம்ம நபி யாருன்னு நமக்கு தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு நினைச்சிருந்தா நமது நபியின் உயர்வு என்ன என்பது இந்த சமூகத்துக்கு தெரியாமல் போய்விடுமாங்க. அதனால தான் அல்லாஹ் சொன்னான், சொல்லி காட்டுங்க. அதே போல இன்னொரு சமயத்தில் பள்ளிவாசல்ல தான் சஹாபா பெருமக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. மா அஜலசக்கும், இங்கேருந்து ஒன்று கூடி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, எதற்காக ஒன்று கூடினீங்க, என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க? சஹாபா பெருமக்கள் சொன்னாங்க, இறைவனை நினைவு கூர்ந்தோம் யா ரசூலல்லாஹ், அவன் எங்களுக்கு வழங்கிய ஹிதாயத் நேர்வழியை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டிருந்தோம் யா ரசூலல்லாஹ். வ மன்ன பிக, இன்னும் மன்ன அலைனா பிக, அல்லாஹு தஆலா உங்களை எங்களுக்கு வழங்கி பேருபகாரம் செய்திருக்கிறானே, அதையும் பேசிக்கொண்டிருந்தோம் யா ரசூலல்லாஹ். இப்போ அல்லாஹ்வையும் நினைச்சு பார்க்குறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் நினைச்சு பார்க்குறாங்க. உங்களை பற்றி பேசுறது எவ்வளோ பெரிய நியமத்தை எங்களுக்கு கிடைச்சிங்க, அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான் என்பதையும் பேசணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ கேட்டாங்க, இறைவன் மீது சத்தியமிட்டு கேட்கிறேன், அதுக்காக தான் இங்கே ஒன்று கூடினீங்களா? ஆம் யார சொல்லலாம், அதுக்காக தான். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்கள் சொன்னதிலே பிழை இருக்கும் என்பதால் ஐயப்பட்டு நான் ரெண்டாவது தடவையாக கேட்கலங்க, இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு செய்தி சொல்லிட்டு போனாங்க, இவ்வளவு சிறப்பா. அதனால தான் அதுக்காக தான் ஒன்று உங்களை எல்லாம் கேட்டேன். என்ன தெரியுமா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, சொன்னாங்க, இந்த தோழர்கள் எதற்காக ஒன்று கூடி எதை பேசிக் கொண்டிருக்கிறார்களோ அதை நினைத்து அங்கே மலக்குமார்கள் பெருமை பேசுகிறார்கள் என்று சொல்லிட்டு போறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நசாயிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த சஹாபா பெருமக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி பேசுறாங்க, மலக்குமார்கள் பெருமை அடைகிறார்கள். அப்ப இதெல்லாம் எங்க நடக்குது? பள்ளிகள் தான் நடக்கிறது. அப்ப மீலாது நபி பெருவிழா பள்ளிவாசல் நடந்தால் மிக பொருத்தம் தான். மௌலிது சபையும் அப்படித்தான், பள்ளிவாசல்ல ஓதுனா மிக சிறப்பு. அதனால தான் நிறைய நாடுகள் எல்லாம் வீடுகளில் ஓதுறாங்க, பள்ளிவாசல்ல ஓதுறாங்கல்ல, எல்லா ஊர்கள்லையும் எல்லா நாடுகள்லையும். ஏன்? அதுவும் ஒரு சுன்னத்துங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படி ஏற்படுத்தி கொடுத்தாங்கல்ல. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யலஉ லி ஹஸ்ஸான மிம்பரன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அமைச்சு கொடுத்தாங்க மிம்பரன், மிம்பர் படிய, ஃபில் மஸ்ஜித், பள்ளிவாசல்ல. ஹுத்பாவுக்கு இப்போ வந்து வெள்ளிக்கிழமை ஹுத்பா ஓதுவதற்கு ஹதீபுக்கு மிம்பர் படி வச்சுருக்கோமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதற்காக ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு மிம்பர் படி அமைச்சு கொடுக்குறாங்க. யகூம் அலைஹி காயிமன், ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அதுக்கு மேலே ஏறி நிற்பாங்க. யுஃபாஹிரு ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படிப்பார்கள். அபூ தாவூதிலே திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மௌலிதி சபையிலே சிலர் படிக்கிறார்கள், மற்றவர்கள் அமர்ந்து கொண்டு கேட்கிறார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நடந்தது. ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பர் படியிலே ஏறி நின்று படிக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து. அங்கே குழுமி இருந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் கேட்கிறார்கள். ஆகவே இது சுன்னத். அன்ஷத கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கஅப் இப்னு ஸுஹைர் ரலியல்லாஹு அன்ஹு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை புகழ்ந்து படிச்சாங்க. ஃபில் மஸ்ஜித், பள்ளிவாசலில். ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆகவே தான் பள்ளிவாசலில் ஓதணும், இது சுன்னத்தான காரியம். சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் வரைக்கும் தான் நடந்துச்சா? அது அதுக்கு பிறகு நடக்குதுங்க. ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜித் நபவியில படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம். உமர் ரலியல்லாஹு அங்கேருந்து போகிறாங்க. போன உடனே இப்படி கடைக்கண் பார்வையில் பார்த்தாங்க. ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என்ன பார்க்குறீங்க? குன்து உன்ஷிது வ ஃபீஹி மன் ஹுவ ஹைரும் மின்க. இந்த பள்ளியில் இப்போ நான் படித்தது மாதிரி படிச்சுக்கிட்டு இருந்தேன், உங்களை விடவும் சிறந்தவர் இருந்த காலத்தில். அதாவது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்த போதே இந்த பள்ளியாசலில் நான் படித்தேன், இன்னும் மாதிரியா பார்க்குறீங்களே இப்படி சொன்ன உடனே அப்படியே போயிட்டாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்போ இதே என்ன புரியுது? பள்ளிவாசலிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படித்தல் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலும் இருந்தது, அதற்கு பிறகும் இருந்தது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்திலே இருந்தது. இதை நான் சொல்லவில்லை, புகாரி சொல்லி காட்டுகிறது.
சரி, மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசல் இப்போ ரெண்டு பள்ளியில் தான் நடக்கும், மற்ற பள்ளியால் நடக்குன்னு சொல்லலை. சவுதியில் மக்காவில் கூட மஸ்ஜித் ஹராம் பள்ளிவாசலில் இப்போ மௌலிது ஓதப்படுதாங்க? இல்லை. சில வஹாபியா தான் சொல்லுவாங்க, அங்கே படிக்கப்படுதா அப்படிம்பாங்க. படிக்கப்படாது, வஹாபியோட ஆட்சியில் இருக்குது. மஸ்ஜித் நபவியிலே படிக்கப்படுதா? படிக்கப்படாது. ஏன்? அதுவும் வஹாபியோட ஆட்சியில் உள்ளது தானே. ஆனால் சஹாபா பெருமக்கள் காலத்தில் படிக்கப்பட்டது, ஓதப்பட்டது, இப்போதும் ஓதப்படும். எப்போ? அந்த சவுதியில் சுன்னத் ஜமாத் ஆட்சி வந்தால் மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசலிலே மௌலிது ஓதப்படும், மஸ்ஜித் நபவியிலும் ஓதப்படும், சந்தேகமே கிடையாது. ஏன்? முன்பு நடந்த ஒன்று தானுங்க. மக்காவிலே இருந்த மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசல் ஓதப்பட்டதல்லவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் தவாஃப் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க காபாவை. அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படிச்சுக்கிட்டே போகிறாங்க தவாஃபுடைய நேரத்தில். பைஹக்கி இமாம் அவர்கள் தலால் நுபுவாவில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்கிறது. அதை தான் இப்போ செஞ்சுருக்கோம். இப்போ என்ன ஷார்ட்டாக பள்ளிவாசல் இதெல்லாம் இருக்குதா? இப்போ என்ன செய்கிறது? எதுகள் தான் ஹதீஸ் கொண்டு தரம்பால நம்ம நிறுத்தி ஆகணுமே, என்ன செய்யலாம்? அதுக்காக வேண்டி சம்மந்தம் இல்லாமல் ஒரு வசனத்தை ஓதிடுறது. என்ன அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வன்னல் மசாஜித லில்லா, பள்ளிவாசல்கள் அல்லாஹ்விற்குரியது. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அல்லாஹ்வோடு எவரையும் வணங்காதீர்கள்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த வஹாபிகளோ எவரையும் அழைக்காதீர்கள்னு அர்த்தம் வச்சுட்டாங்க. எவரும் அழைக்க பள்ளிவாசல் அல்லாஹ்க்குரியது, யாரையும் கூப்பிடக்கூடாது அல்லாஹ் சொல்லிட்டான். நீங்கள் யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும்னு படிச்சீங்களாக்கா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள என்னங்க கூப்பிடுறீங்க? அல்லாஹ் தான் குர்ஆன்ல யாரையும் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டானே பள்ளிவாசல்ல, நீங்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு சலாம் சொல்றீங்களே வந்துட்டாங்களா? ஏன் அது அர்த்தம் தப்பாக வச்சதுனால அங்கே வந்து அழைக்காதீர்கள் அர்த்தம் கிடையாதுங்க, வணங்காதீர்கள்னு அர்த்தம். ஏன் அப்படி கேட்குறீங்களா? சொல்கிறேன். நீங்கள் பள்ளிவாசல் அல்லாஹ்க்குரியது, யாரையும் அழைக்கக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் பள்ளிவாசலில் பாங்கு சொல்லக்கூடாது. இனிமேல் ஏன்? பாங்குங்கிறது மக்களை கூப்பிட்றது தானே. ஹையா அலசலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், யாரை கூப்பிட்றீங்க? மக்களை தானே கூப்பிட்றீங்க. யாரும் அழைக்கக்கூடாது பள்ளிவாசலில், அப்போ பாங்க நிறுத்திடுங்க. நிறுத்திங்களா? ஆனால் வஹாபியெல்லாம் அவங்களுடைய வழிபாட்டு தலங்களில் பாங்கு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இகாமத்து அது சொல்லக்கூடாது. ஏன்? அதுவும் அழைத்தல் தானே. வெளியில் உள்ளவங்களை பள்ளிக்கு வாங்கங்கிறது பாங்கு, பள்ளிக்கு வந்தவங்களை தொழுகைக்கு தயாராகுங்கன்னு அழைக்கிறது இகாமத்து. அதில் ஹையால சலா இருக்குது, ஹையால பலா இருக்குது. அப்போ இகாமத்து சொல்லக்கூடாதுன்னு வந்துடுறேன். சரி, இதாக இருக்கட்டுங்க. ஒவ்வொரு தொழுகையிலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டுலங்க சலாம் சொல்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி. என்ன சொன்னாங்க? நபியை கூப்பிட்டு சலாம் சொல்கிறது மௌலிது இருக்குது, மௌலிது வேணான்னீங்களே. சரி, நபியை கூப்பிட்டு சலாம் சொல்கிறது தொழுகையில் இருக்குது, தொழுகை வேணாம்னு சொல்லுங்களா நீங்கள்? ஏன் அத்தியாயத்தில் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி சொல்றீங்களா இல்லையா? என்ன அர்த்தம்? நபி அவர்களே அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும். ஒவ்வொரு தொழுகையிலும் கூப்பிட்டு சலாம் சொல்லுங்கங்க.
அப்போ இனிமேல் அந்த அத்தியாயத்தை ஓதாதீங்கன்னு சொல்ல போறீங்களா நீங்கள்? அல்லது அத்தியாயத்து இருக்குது, நபியை கூப்பிடுறாங்க, தொழுகை வேணாம்னு சொல்ல போகிறீங்களா? தொழுகைக்குள்ளே கூப்பிடுறீங்க, அப்போ தொழுகைக்கு வெளியில் கூப்பிட்டா என்ன? பாங்கு சொல்லி கூப்பிடுறது தானே. அப்போ இங்கே என்ன அர்த்தம்? அல்லாஹ் தவிர வேறு எவரையும் வணங்காதீர்கள். சரி, இப்படி சொல்கிறவங்கெல்லாம் பள்ளிக்குள்ளே அவங்களும் வழிபாட்டு தலமாக பயான் பண்ணுறாங்கல்ல, பயான் பண்ணும்போது அந்த வஹாபியில் சொல்கிறேன், சகோதரர்களே அப்படின்னு கூப்பிட்றாங்க. நீங்கள் தான் பள்ளிக்குள்ளே யாரும் கூப்பிடக்கூடாது நீங்கள், அப்புறம் ஏன் சகோதரர்களே கூப்பிடக்கூடாங்க? இப்போ அதனால் சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹப்பத்தை வெளிப்படுத்துகின்ற வகையிலே மௌலிது மீலாதை கொண்டாடுகிறோம், நம்முடைய குதூகலத்தை வெளிப்படுத்துகிறோம். அல்லாஹ் அதற்குண்டான நற்கூலியை ஈர் உலகிலும் நமக்கு வாரி வாரி வழங்கிடுவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.